பேர் என்ன? ஒன்றும் இல்லைப்பா. எனக்கு வேற லைவுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு ஃபீலிங்காக இருக்கு. Jackie Pandian time, Jackie Pandian time கொடுக்க அவர்கிட்ட கொடுக்கணுமா? ஜாக்கி பாண்டியன் வந்து என்ன சொல்கிறாரு? கரெக்டாக தானே? மைனினா எங்கள் அண்ணின்னு அர்த்தம், ஓகேவா? கரெக்டாக தானே பேசுகிறாரு? டைம் என்னன்னு கேட்டாரா? டைம் என்னன்னு கேட்டாரா? டைம் தான் சொல்லியாச்சுல, பதினொன்று. அப்படியோ? நானும் தெரியாமல் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தான் ஒரு டைம் எனக்கு ஒன்றும் தெரியறதில்ல. ஃபோனில் என்ன பார்க்குறேன்? இங்கே போர் அடிக்குதுன்னு ஃபோனை பார்க்குறேன். ம், என்ன பண்ணுறது? இங்கே போர் அடிக்குது, தூக்கம் வருது, அதான் ஃபோனை பார்க்குறேன். யாருமே இல்லை லைவில். முன்னெல்லாம் அன்றைக்கெல்லாம் நிறைய போச்சு. இப்போ இடையில விட்டேன் போல், போடாமல். இடையில போடாமல் விட்டோடனே போயிடுச்சு. சண்டை மூட்டி விடாதே. ஒன்றும் முறைக்கலப்பா.
ஆமா.